Surya அவர்களோட kanguva திரைப்படம் ஃபைனலாக வந்து வெளியாகிவிட்டது. பல போராட்டங்களுக்கு அப்புறமா வந்து வெளியாகி இருக்குது. இப்போ வந்து சூர்யா அவர்களோட kanguva திரைப்படத்தோட FIRST HALF REVIEW தான் வந்து பேச போகிறோம். படம் என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து இந்த படத்தில் வந்து பாசிட்டிவான ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா படத்தோட டைட்டில் கார்டு. ஸோ பொதுவாக வந்து சமீப திரைப்படங்களுக்கு டைட்டில் கார்டை வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பிஜிஎம், அதுக்கப்புறமா விஷுவல்ஸ், அந்த ஒரு விஷயத்தில் வந்து மீண்டும் வந்து kanguva திரைப்படம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஓப்பனிங் சீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப செட்டிலான ஓப்பனிங் சீனாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ப்ரெசன்ட் போர்ஷன் தான் ஸ்டார்டிங்கில் வந்து வருகிறது. ஓப்பனிங்கில் அந்த கோவா சாங் வந்து கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் விஷுவல் ரைஸ் வந்து ஒரு திருவிழா மாதிரி வந்து ஒரு ட்ரீட்டாக வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபயர் சாங் வந்து வருகிறது. ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து இந்த கோவா சாங்கும் ஃபயர் சாங் ரெண்டு சாங்கும் வருவதால் வந்து அந்த ரெண்டு சாங்குமே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எமோஷன் சீன் வந்து சூப்பராக வந்து கனெக்ட் ஆகியிருக்கு. அந்த சூர்யா அவர்களுக்கும் அந்த பையனுக்கும் வந்து ஒரு எமோஷன் சீன்ஸ்லாம் வரும். அந்த ப்ரெசன்ட் போர்ஷனில் வந்து கனெக்ட் ஆகணும்னாலும் பாஸ்ட் போர்ஷனில் வந்து சூப்பராகவே வந்து கனெக்ட் ஆகியிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃபில் ரொம்ப நோட் பண்ண வேண்டிய பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா விஎஃப்எக்ஸ். விஎஃப்எக்ஸை பற்றி பாராட்டி ஆக வேண்டும். ஏன்னா வந்து எந்த இடத்துலையுமே வந்து விஎஃப்எக்ஸ் வந்து இப்படி இல்லை, இது நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து காமிக்காமல் சூப்பராக வந்து நம்ம அந்த உலகத்துக்குள்ளே வந்து கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா படத்தோட வாட்ச் டைம் என்கேஜ்மெண்ட்டாக வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக வந்து நிறைய விஷுவல்ஸ் வந்து ஒரே இடத்துல எடுக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து நம்மளை வந்து ரொம்ப என்கேஜ்மெண்ட்டாக வச்சிருப்பது வந்து ரொம்ப சூப்பரான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப கம்மியான ஃப்ளாஸோட வந்து ரொம்ப லாஜிக் மிஸ்டேக், கொஞ்சமாக லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலுமே அது வந்து படம் பார்க்கும்போது.